ஆன்டன் செக்காவ் அவர்களின் ஓ இந்தப் பொதுஜனம்! இதுதான் நான் செய்யப்போவது. குடியை தலைமுழுகப் போறேன். எதுவும் இனி என்னை கெடுக்காது. நானே என்னை கட்டுப்படுத்துவதற்கான நேரம் வந்துவிட்டது. நான் சந்தோஷமாக வேலை செய்ய வேண்டும். நீ சந்தோஷமாக சம்பளம் வாங்குகிறாய். அதனால் சந்தோஷமாக தூக்கத்தை சௌகரியத்தை மறந்து மனசாட்சிக்கு பயந்து வேலை செய்ய வேண்டும். எதையும் லேசாக எடுப்பதை விட்டு தொலை. பையா, ஒரு வேலையும் செய்யாமலேயே சம்பளம் வாங்குகிறாய். இது சரியில்லை, சரியே இல்லை. இத மாதிரி பல தடவை தனக்குத்தானே பேசிக்கொண்டு பாட்டியாஜின் தலைமை டிக்கெட் கலெக்டர் வேலையில் சுறுசுறுப்பாக இறங்க வேண்டும் என்ற தவிர்க்க முடியாத ஓர் உணர்விற்கு ஆட்படுகிறார். அப்பொழுது இரவு மணி 1 என்றாலும் டிக்கெட் கலெக்டர்களை எழுப்பி அவர்களோடு ரயில் பெட்டிகளில் அங்கும் இங்கும் நடந்து டிக்கெட்களை பரிசோதிக்கிறார். டிக்கெட் ப்ளீஸ் என்று கத்திக்கொண்டும் டிக்கெட்டுகளை சுறுசுறுப்பாக எந்திரத்தால் வெட்டி கொண்டும் போகிறார். ரயில் பெட்டிகளின் இருட்டை போர்த்தி கொண்டு தூங்கி வழிந்த உருவங்கள் பதறி விழுந்து மண்டையாட்டி டிக்கெட்களை காட்டுகின்றன. டிக்கெட் ப்ளீஸ் என்று ஓர் இரண்டாம் வகுப்பு பயணியை பார்த்து சொல்கிறார் பாட்டியாஜி. ஒல்லியாக எதுவும் எலும்பும் தோலுமாக இருந்த அந்த ஆண் ஃபார் கோட்டிலும் போர்வையிலும் தலையணிகளும் சூழ்ந்திருக்கிறான். Ticket please. ஒல்லியான பயணி பதில் சொல்லவில்லை. அவன் உறக்கத்தில் புதைக்கப்பட்டிருக்கிறான். தலைமை டிக்கெட் கலெக்டர் அவன் தோளை தொட்டு பொறுமை இழந்து கூவுகிறார். Ticket please. பயணி அதிர்ந்து கண் விழித்து மிரட்சியோடு பாட்டியாஜினை முறைக்கிறார். என்ன? யாரு? ம்? பாமர பாஷையில் சொல்கிறான். Ticket please. உனக்கு விருப்பம் இருந்தால். அடக்கடவுளே என்று முணங்குகிறான் ஒல்லியான அந்த மனிதன். சோகமாய் முகத்தை வைத்துக்கொண்டு, கடவுளே, எனக்கு மூட்டுவாதம். 3 இரவுகள் தூங்கவில்லை. வேண்டுமென்றே நான் தூக்க மருந்து மாத்திரையை போட்டு தூங்கிக் கொண்டிருந்தேன். நீயும் உன் டிக்கெட்டும். இரக்கமில்லாத மனிதாபிமானம் இல்லாத ஆள் நீ. தூங்குவது எனக்கு எவ்வளவு கஷ்டம் என்று உனக்கு தெரிந்திருந்தால் இந்த மாதிரியான அற்ப விஷயத்துக்காக என்னை நீ எழுப்பியிருக்க மாட்டாய். கொடுமை, பைத்தியக்காரத்தனம். என் டிக்கெட்டை வைத்து நீ என்ன செய்ய போகிறாய்? நிச்சயமாக இது முட்டாள்தனம். பாட்டியாஜினுக்கு தெரியவில்லை கோபப்படுவதா வேண்டாமா என்று. கோபப்படுவது என்று தீர்மானிக்கிறார்.
இங்கே கத்தாதே, இது ஒன்றும் உணவு விடுதி இல்லை. இல்லை, உணவு விடுதியில் ஜனங்கள் ரொம்ப கருணையோடு இருப்பார்கள் என்று இருமுகிறான் பயணி. ஒருவேளை அடுத்த தடவை நீ என்னை தூங்க விடுவாய். அசாதாரணமாக இருக்கின்றது. நான் வெளிநாட்டிலெல்லாம் பயணம் செய்துகிறேன். அங்கே யாரும் என்னிடம் டிக்கெட் கேட்டதில்லை. ஆனால் இங்கே நீ மறுபடியும் மறுபடியும் அதை தான் செய்கிறாய். உனக்கு பேய் பிடித்த மாதிரி. நல்லது, நீ மறுபடியும் வெளிநாட்டுக்கு செல்வதுதான் நல்லது. அதுதான் உனக்கு ரொம்ப பிடிக்கிறதே. முட்டாள்தனமா இருக்கு சார். ஆமாம், புகையால் புழுக்கத்தால் குளிர்ந்த காற்றால் பயணிகளை கொல்றது போதாதென்று எங்களை சிகப்பு நாடாவால் கழுத்தை நெரிக்க பார்க்கிறார்கள். நாசமா போக. இவனுக்கு டிக்கெட் வேண்டுமா? கடவுளே, என்ன ஒரு கடமை உணர்வு! கம்பெனிக்கு இதனால ஏதாவது பிரயோஜனம் உண்டா? ஆனால் பாதி பயணிகளை டிக்கெட் இல்லாமல் தான் பயணம் செய்கிறார்கள். இங்கே பாருங்கள் சார் என்று கத்துகிறார் பாட்டியாஜின் சூடாகி. இப்படி கத்தி ஜனங்களை தொந்தரவு செய்வதை நிறுத்தவில்லை என்றால் அடுத்த ஸ்டேஷனில் உங்களை இறக்கிவிட்டு புகார் அறிக்கை தர வேண்டியிருக்கும். ரொம்பவும் அநியாயம் என்று கத்துகின்றனர் கோபம் அடைந்த ஜனங்கள். அசைய முடியாத நோயாளியை இப்படிதான் கொடுமைப்படுத்துவதா? கொஞ்சம் கருணை காட்டுங்கள். ஆனால் இந்த கண்ணியவானே கேவலமாக பேசுகிறாரே என்கிறார் பாட்டியாஜன். சற்று பயந்தவராய், ரொம்ப நல்லது, நான் டிக்கெட் கேட்க மாட்டேன், உங்கள் விருப்பம். ஆனால் ஒரு விஷயம் உங்களுக்கே தெரியும், டிக்கெட் கேட்பது என் கடமை. இது என் கடமை மட்டும் இல்லை என்றால் நீங்கள் ஸ்டேஷன் மாஸ்டரிடம் பேசிக்கொள்ளுங்கள், அல்லது உங்க விருப்பப்படி யாரிடமேனும் கேட்டுக்கொள்ளுங்கள். பாட்டியாஜின் தோள்களை குலுக்கிக் கொண்டு நோயாளி பயணியை விட்டு அப்பால் நடந்து போகிறார். முதலில் அவருக்கு மன வருத்தமும் காயமும் உண்டாகிறது. பின்பு 2-3 பெட்டிகள் தாண்டியவுடன் ஏதோ ஒரு வகையான குற்ற உணர்வு ஏற்படுகிறது. ஒரு டிக்கெட் கலெக்டரின் நெஞ்சில் ஏற்படும் மனசாட்சி உறுத்தலை போலல்லாமல் வேறு ஒன்றும் இல்லை. முடக்கவாத நோயாளியை எழுப்பியிருக்க வேண்டிய தேவை இல்லை. அது என் குற்றமில்லை என்றாலும் நான் வேண்டுமென்றே செய்தேன் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். நான் கடமைக்கு கட்டுப்பட்டவன் என்று அவர்களுக்கு தெரியவில்லை. அவர்கள் நம்பவில்லை என்றால் ஸ்டேஷன் மாஸ்டரை அவர்களிடம் கூட்டிக் கொண்டு வரவேண்டியதுதான். ஒரு ஸ்டேஷன் வருகிறது. ரயில் 5 நிமிடம் நிற்கிறது. 3வது மணிக்கு முன்பு பாட்டியாஜின் அதே 2ஆம் வகுப்பு பெட்டிக்குள் நுழைகிறார். அவருக்கு பின்னால் சிகப்பு தொப்பி அணிந்த ஸ்டேஷன் மாஸ்டர் வருகிறார். இந்த கண்ணியவன் தான் என்று பாட்டியாஜின் ஆரம்பிக்கிறார். டிக்கெட் கேட்கிற உரிமை எனக்கு இல்லை என்று சொல்கிறார். கேட்டால் கோபப்படுகிறார். நீங்கள் இவருக்கு விளக்கம் சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நான் விதிப்படி டிக்கெட் கேட்கிறேனா, இல்லை என் சந்தோஷத்துக்காக கேட்கிறேனா சார்?
பின்பு பாட்டியாஜின் ஒல்லியான பயணியை பார்த்து, சார், நீங்க என்னை நம்பவில்லை என்றால் ஸ்டேஷன் மாஸ்டரிடம் கேட்டுக்கொள்ளலாம். அந்த முடக்குவாத நோயாளி தேள் கொட்டியது போல திடுக்கிட்டு கண் திறந்து பார்க்கிறான். கவலை தோய்ந்த முகத்துடன் தன் இருக்கைக்குள் அமிழ்கிறான். கடவுளே, நான் இப்பொழுதுதான் இன்னொரு மாத்திரை போட்டுக்கொண்டு தூங்க ஆரம்பித்தேன். அதற்குள் இவர் மறுபடியும் வந்து விட்டார். கொஞ்சம் இரக்கம் காட்டுங்கள், கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். ஸ்டேஷன் மாஸ்டரிடம் கேட்டுக்கொள்ளுங்கள், உங்களிடம் டிக்கெட் கேட்கிற உரிமை எனக்கு உண்டா இல்லையா என்பதை. தாங்க முடியாத கொடுமை இது. இந்தாருங்கள் உங்கள் டிக்கெட், எடுத்துக்கொள்ளுங்கள். என்னை அமைதியாக சாக விடுகிறீர்களா? இன்னும் 5 பணம் தருகிறேன். உங்களுக்கெல்லாம் நோயே வந்ததில்லையா? ஈவு இரக்கமற்ற ஜென்மங்களா? இது கொடுமை என்று இராணுவ சீருடை மனிதன் ஒருவன் கோபத்துடன் சொல்கிறான். இந்த விடாப்பிடியான கொடுமைக்கு வேறு விளக்கமே கிடையாதா? விட்டுவிடுங்கள் என்று முறைப்போடு சொல்கிறார் ஸ்டேஷன் மாஸ்டர். பாட்டியாஜினின் சட்டையை இழுத்தவாறு தோள்களை குலுக்கிக் கொண்டு ஸ்டேஷன் மாஸ்டர் பின்னாடி நடந்து போகிறார் பாட்டியாஜின். அவர்களை அனுசரித்து போவதா என்று அவர் குழப்பமான மனநிலையில் யோசிக்கிறார். அவனுக்காக தான் நான் ஸ்டேஷன் மாஸ்டரை கூட்டி வந்தேன். அவன் புரிந்து கொள்ள வேண்டும், சமாதானமாக வேண்டும் என்பதற்காக. ஆனால் அவன் திட்டுகிறான். இன்னொரு ஸ்டேஷன் வருகிறது. ரயில் 10 நிமிடம் நிற்கிறது. 2வது மணிக்கு முன்பு பாட்டியாஜின் சிற்றுண்டி சாலையில் சோடா குடித்துக் கொண்டிருக்கிறார். 2 பெரிய மனிதர்கள் அவரிடம் வருகிறார்கள். ஒருவர் பொறியாளர் சீருடையில், மற்றொருவர் இராணுவ ஓவர் கோட்டில். இதோ பாருங்கள் டிக்கெட் கலெக்டரே என்று ஆரம்பிக்கிறார் பொறியாளர். அந்த நோயாளி பயணியிடம் நீங்கள் நடந்து கொண்டதை பார்த்து எல்லோரும் வெறுப்பு உண்டாகிவிட்டது. என் பெயர் புஜிட்ஸ்கை, நான் ஒரு இன்ஜினியர், இவர் கர்னல். நீங்கள் அந்த பயணியிடம் மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் போக்குவரத்து மேலாளரிடம் நாங்கள் புகார் செய்வோம். அவர் எங்கள் நண்பர்தான். ஜென்டில்மேன், நான் ஏன் வாஸ்தவத்தில் ஏன் நீங்க வாஸ்தவத்தில்? பாட்டியாஜின் பதற்றமாகிறார். எங்களுக்கு விளக்கமெல்லாம் தேவையில்லை. உங்களை எச்சரிக்கிறோம். நீங்கள் மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் அந்த பயணிக்கு நீதி கிடைப்பதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்வோம். நிச்சயமாக நான் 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 மன்னிப்பு கேட்கிறேன், நிச்சயமாக. அரை மணி நேரம் கழித்து பயணியை திருப்பி செய்யக்கூடிய அதே சமயத்தில் தன் கௌரவத்தை குறைக்காத ஒரு மன்னிப்பு சொற்றொடரை யோசித்து வைத்துக்கொண்டு பாட்டியாஜின் அந்த ரயில் பெட்டிக்குள் நுழைகிறார். சார் என்று நோயாளியை அழைக்கிறார். இங்கே பாருங்க சார். நோயாளி திடுக்கிட்டு எழுந்து நிற்கிறார். என்ன நான் என்ன அது, நீங்கள் வருத்தப்படக்கூடாது. ஓ, தண்ணீர் என்று மூச்சு திணறுகிறான் நோயாளி. நெஞ்சை பிடித்து கொண்டு, இப்பொழுதுதான் மூன்றாவது தூக்க மாத்திரையை எடுத்துக்கொண்டேன், தூங்கிவிட்டேன். இப்பொழுது மறுபடியும். கடவுளே, எப்பொழுதுதான் இந்த இம்சை நிற்கும்? நான் வந்து நீங்கள் மன்னிக்க வேண்டும். ஓ, என்னை அடுத்த ஸ்டேஷனில் வேண்டுமானால் இறக்கிவிடுங்கள். இதுக்கு மேல் என்னால் தாங்க முடியாது. நான் இறந்து கொண்டிருக்கிறேன். இது கீழ்த்தரமானது, அருவருப்பானது என்று கத்துகிறது பொதுஜனம். வெறுப்புடன் தூரமாக போ, இந்த கொடுமைக்கு நீ அனுபவிப்பாய், போய்விடு. பாட்டியாஜின் துயரத்தோடு பெரும் மூச்சுகளோடு கையை கட்டிக்கொண்டே ரயில் பெட்டியை விட்டு வெளியேறுகிறார். அட்டெண்டர்களின் கம்பார்ட்மெண்ட்டுக்குள் போகிறார். மேஜை அருகே களைப்பாக உட்கார்கிறார். புலம்ப ஆரம்பிக்கிறார். ஓ, இந்த பொது ஜனங்கள், அவர்களை திருப்திப்படுத்தவே முடியாது. அவர்களுக்காக வேலை செய்வதும் கடமையை செய்வதும் பிரயோஜனம் இல்லை. அவர்களை சபித்து குடிக்கத்தான் வேண்டியிருக்கிறது. ஒன்றும் செய்யவில்லை என்றால் அவர்களுக்கு கோபம் வருகிறது. அவர்களுக்காக கடமையை செய்தாலும் கோபம் வருகிறது. அதனால் நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது, குடிப்பதை தவிர. பாட்டியாஜின் ஒரு பாட்டில் முழுவதும் காலி செய்கிறார். வேலையாவது கடமையாவது நேர்மையாவது எதை பற்றியும் அவர் இப்பொழுது சிந்திக்கவில்லை.